வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பணி நியமன ஆணை வழங்க கோரி பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. நேற்று வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஆசிரியர் பயிற்றுனர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பதவியில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலி இடங்கள் நிரப்புவதற்கான சென்ற ஆண்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தேர்வு நடத்தினாங்க. இந்த தேர்வு வந்து பார்த்தோன்னா தகுதி தேர்வில் பாஸ் ஆனவங்களுக்காக மட்டும் இந்த தேர்வு நடத்தினாங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் தேர்வு எழுதினாங்க. இந்த தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தோன்னா மே மாதம் வெளியிட்டாங்க. மே மாதம் வெளியிட்டதுக்கு அப்புறம் ஜூன் மாதம் சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்டு தேர்வு பட்டியலும் வெளியிட்டாங்க. இந்த தேர்வு பட்டியல் வெளியிட்டும் இன்னும் எங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கலை, காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நேற்று டிபிஐ வளாகம் முன்னாடி வந்து போராட்டம் நடத்தினாங்க. ஸோ அவங்க போராட்டம் நடத்தினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தோம் அப்படின்னா, பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் நீதிமன்ற வழக்கு இருப்பதால் வழக்கு முடிந்ததும் விரைவில் பணி நியமன ஆணையம் கிடைக்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்திருக்கிறார். ஓகே, அப்போ அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பணி நியமன ஆணை வழங்க கொடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.